இந்த டப்பாவில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து கொட்டியாச்சுங்க. என்ன ஒரு மூட்டை எருவு, ஒரு பேசனுக்கு ஆட்டோட தொழு உரம், ஒரு 1.5 கிலோ வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கு. சாம்பல் கொஞ்சம் போட்டிருக்குங்க. எல்லாமே குத்து மதிப்பாக தான் போட்டிருக்கேன், பழைய மண் தான். அப்புறமேட்டுக்கு ஆட்டோட தொழு உரம் ஒரு பேசனு, ஒரு மூட்டைக்கு எருவு. இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இது கூட காய்கறி வேஸ்ட்டு சேர்த்த போகிறேன். எல்லாம் எடுத்தாச்சு. டப்பாவில் பாருங்கள் அங்கே இருக்குது. மாடியுமே ஃபுல்லாக குப்பையாயிருச்சு. பட்டு பையனும் வந்துட்டான். பட்டு பையன் இந்த வீடியோவில் ஜாஸ்தி வரமாட்டான். காய்கறி வேஸ்ட்டுமே பாருங்கள் அள்ளிகிட்டு இருக்கேன். சாம்பலும் கொஞ்சம் இருந்துச்சு, அதுவுமே போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி ஒரு 20 நாளைக்கு வச்சிடலாம். தண்ணி தெளிச்சுட்டு மக்கிட்டு இருக்கட்டும். அப்புறமேட்டு காய்கறி செடிக்கு தான் வைக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு போய் அதில் தான் சேர்த்த போகிறேன். காய்கறி வேஸ்ட்டு சேர்த்துட்டு காட்டுறேன். மொத்தமாக இதில் 5 பேசன் காய்கறி வேஸ்ட்டு அதில் போட்டிருக்கேன். இன்னொரு 2-3 வரும். இப்போ செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இந்த பழ செடிங்களுக்கு, ரோஸ் செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு இது வச்சுருக்கேன். நல்லா மக்கிருச்சுங்க கருப்பு கலரில். இந்த பேசனில் தான் ஒரு 5 பேசன் காய்கறி வேஸ்ட்டு போட்டிருக்கேன். மண்ணுமே நிறையா இருக்குது. ஒரு பேசன் ஆட்டோட தொழு உரம், 1.5 கிலோ வேப்பம் புண்ணாக்கு. அப்புறம்னு பார்த்தாக்கா இதில் ஒரு 4 பேசனுக்கு மாட்டோட தொழு உரம் போட்டிருக்கேன். இப்போ நாளைக்கு தான், இன்றைக்கி டயர்டாக இருக்குது. இதெல்லாம் எடுத்து கொட்டினதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது போகிறேன் நான். சார் நாளைக்கு வந்து தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் கூட்டி அள்ளிட்டு இதில் போட்டு வைக்கணும். நாளைக்கு வந்து பார்க்கலாம். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே மண் நிரப்பி வச்சுட்டேன். நம்ம எருவெல்லாம் போட்டு காய்கறி வேஸ்ட்டு கழிவு எருவு எல்லாத்தையுமே போட்டு பாருங்கள் எல்லாம் வச்சுருக்கேன். ஒரு 10-20 நாளைக்கு தண்ணி தான் கொடுக்க போகிறேன். வாரத்துக்கு ஒரு 2 டைம் தண்ணி மாத்திரம் ஊற்றிட்டுருப்பேன். ஒரு 20 நாள் ஒரு 20 நாள் கழித்து ஆடி மாதம் பக்கமாக விதை போடலாம். இப்போ இவ்வளோ மண் இருக்குது மிச்சம், எருவெல்லாம் கலக்கின மண் அந்த டப்பாவிலேயே கொண்டு போய் கொட்ட போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஃபுல்லாக கூட்டிகிட்டேன் நீட்டாக. இதுலேயுமே ரெண்டு டப்பாவில் இருந்த அந்த கத்திரி செடி எடுத்துகிட்டு மண் போட்டு வச்சுருக்கேன். இதுலேயுமே பாருங்கள் கத்திரி செடி முளைச்சிட்ருக்கு. ஆனால் இது முள் கத்திரியா என்ன கத்திரின்னே தெரில. கூட்டின குப்பையிலேருந்து முளைச்சிருக்கு.
பார்க்கலாம். இந்த செடி எடுக்கலை, ஆடி மாதம் வர வரைக்கும் இருக்கட்டும். பிஞ்சு எல்லாம் இருக்குது நிறையா. தூக்க பூரா பிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு இதில் வந்து செவ்வந்தி வைக்கலான்ட்டு இருக்கேங்க. நல்லா ரப்பாக இந்த கலவை இந்த கலக்கின மண் எடுத்து வைக்கலாம். நல்லா மக்கிட்டு இருக்கட்டும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு. செவ்வந்தி சீசன் ஆடி மாதம் வரும். செவ்வந்தி ஆடி மாதம் வச்சோம்னா கரெக்டாக கார்த்திகை மார்கழி தை வரைக்கும் பூ பூக்கும். அதனால் அந்த டப்பாவில் கொஞ்சம் 2-3 டப்பாவுக்கு செவ்வந்தி வச்சு விடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தண்ணியும் ஊற்றணுங்க, 2-3 நாள் ஆச்சு. நேற்றும் ஊற்றலை, இன்றைக்கும் ஊற்றலை. முந்தா நேற்று மத்தியானம் ஒரு 11 மணிக்கு ஊற்றுனது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய். Happy garden.